வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். மருந்து உற்பத்தியில் ஈடுபட்டுள்ள சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. தமிழகத்தின் பாதுகாப்பு சூழல் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷாவை சந்தித்து ஆலோசித்ததாக ஆளுநர் திரு RN Ravi தெரிவித்துள்ளார். தஞ்சாவூர் மாவட்டத்தில் இன்று நேரிட்ட சாலை விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 2 லட்சம் ரூபாய் நிதி உதவியை மாநில அரசு அறிவித்துள்ளது. வங்கக்கடலில் நாளை மறுநாள் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப்பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலக ஜூனியர் ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஷௌரியா பவா வெண்கலப் பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். மருந்து மற்றும் மருத்துவ உபகரணங்களின் உற்பத்தியில் ஈடுபட்டுள்ள சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என்று சுகாதாரத்துறை அமைச்சர் திரு JP Nadda கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் மருந்து மற்றும் மருத்துவ உபகரணங்களின் தர நிர்ணய அமைப்பின் செயல்பாடுகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டு அவர் பேசினார். சர்வதேச தரத்திற்கு இணையாக மருந்து தர நிர்ணய அமைப்பு செயல்பட வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். இதன் செயல்பாடுகளில் வெளிப்படைத்தன்மை உறுதி செய்யப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். மருந்து உற்பத்தி நிறுவனங்கள் எளிதாக வர்த்தகம் புரிவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கித் தர வேண்டும் என்றும் அமைச்சர் கேட்டுக் கொண்டார். தமிழக ஆளுநர் திரு RN Ravi மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷாவை இன்று புதுதில்லியில் சந்தித்து பேசினார். தமிழகத்தில் நிலவும் பாதுகாப்பு மற்றும் அது தொடர்பான அம்சங்கள் குறித்து இந்த சந்திப்பின்போது விவாதித்ததாக திரு RN Ravi சமூக வலைதளத்தில் தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பு ஆக்கப்பூர்வமாக அமைந்ததாகவும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதானையும் ஆளுநர் சந்தித்து பேசினார். தமிழகத்தில் உயர்கல்வி வளர்ச்சிக்காக மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து இந்த சந்திப்பின்போது விவாதிக்கப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தைச் சேர்ந்த இளையோருக்கு கல்வி மற்றும் திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கான திட்டங்கள் குறித்தும் இந்த சந்திப்பின்போது விவாதிக்கப்பட்டதாக திரு RN Ravi கூறியுள்ளார். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் குறித்த விசாரணையை CBIக்கு மாற்ற வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் திரு ராம்தாஸ் அத்வாலே வலியுறுத்தியுள்ளார். இன்று சென்னையில் ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவியை சந்தித்து ஆறுதல் தெரிவித்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். ஷெட்யூல்டு மற்றும் பழங்குடியினர் வகுப்பைச் சேர்ந்த தலைவர்களுக்கு உரிய பாதுகாப்பினை மாநில அரசு உறுதி செய்ய வேண்டும் என்றும் அமைச்சர் வலியுறுத்தினார். தஞ்சாவூர் மாவட்டம் வளம்பக்குடி அருகே சாலையில் சென்று கொண்டிருந்தவர்கள் மீது சரக்கு வாகனம் மோதியதில் 5 பேர் உயிரிழந்தனர், ஒருவர் காயமடைந்தார். சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு பாத யாத்திரை சென்று கொண்டிருந்தவர்கள் மீது சரக்கு வாகனம் மோதியதில் இந்த விபத்து நேரிட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தஞ்சாவூர் மாவட்டம் வலம்புகுடி பகுதியில் தஞ்சை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் தஞ்சையிலிருந்து கரூர் நோக்கி சென்ற சரக்கு வாகனம் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் நடந்து சென்றவர்கள் மீது அடுத்தடுத்து மோதியது. இதில் உடல் நசுங்கி முத்துசாமி, மீனா, ராணி, மோகனாம்பாள் உள்ளிட்ட 4 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் சங்கீதா, லட்சுமி ஆகிய இருவரும் படுகாயமடைந்து தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இதில் சிகிச்சை பலனின்றி லட்சுமி மருத்துவமனையில் உயிரிழந்தார். இந்த விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் விபத்தை ஏற்படுத்திய ஓட்டுநரை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தஞ்சாவூரிலிருந்து ஆர். நந்தகோபால்.
இதற்கிடையே இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 2 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விபத்து சம்பவம் தமக்கு வேதனையை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். இதில் காயமடைந்தவருக்கு 1 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் அதில் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் மது பழக்கத்தை ஊக்குவிக்கும் வகையிலான திட்டங்களை மாநில அரசு செயல்படுத்தக்கூடாது என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ச. ராமதாசு வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சில மது வகைகளை ஆன்லைன் விநியோக நிறுவனங்கள் மூலம் வீடுகளுக்கே சென்று விற்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளதாக வெளியான செய்திகளை சுட்டிக்காட்டியுள்ளார். இதுபோன்ற திட்டம் பரிசீலனையில் இருந்தால் மாநில அரசு அதனை கைவிட வேண்டும் என்றும் திரு ராமதாசு அந்த அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பம்சங்கள். முதல் தகவல் அறிக்கையை எல்லை வரையறையின்றி எந்தவொரு காவல் நிலையத்திலும் பதிவு செய்யும் வசதி. 6 வகை சிறிய குற்றங்களுக்கு தண்டனையாக சமூக சேவை. பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிப்பதற்கான பிரிவுகள். டிஜிட்டல் ஆவணங்களை சாட்சியங்களாக சேர்த்துக் கொள்ளவும் வகை செய்யப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் நாளை மறுநாள் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் இதனை தெரிவித்த அவர், மாநிலத்தின் ஒரு சில பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் என்றார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் நீலகிரி மாவட்டத்தின் மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மிக கனம் முதல் அதிகனமழையும், கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. அடுத்த 5 நாட்களுக்கு குமரி கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென் தமிழக கடலோர பகுதிகளிலும், மத்திய வங்க கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்க கடல் பகுதிகள், ஆந்திர கடலோர பகுதிகள் மற்றும் வடமேற்கு வங்க கடல் பகுதிகளிலும், கேரள கர்நாடக கடலோர பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
இதற்கிடையே நீலகிரி மாவட்டத்தின் உதகை, கூடலூர் பகுதிகளில் கனமழை பெய்து வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நீலகிரி மாவட்டத்தில் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் உதகை, கூடலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. கூடலூர் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் மூன்றாம் நாளாக கனமழை பெய்து வருகிறது. கனமழையால் பல பகுதிகளில் வீடுகளையும் விளைநிலங்களையும் மழைநீர் வெள்ளம் போல் சூழ்ந்துள்ளது. மேல் கூடலூர் பகுதியில் முதியோர் இல்லத்தில் விரிசல் ஏற்பட்டதால் அங்கு உள்ளவர்கள் மாற்று இடத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தில்லார் கிராமத்தில் மண் சரிவு ஏற்பட்டதால் 5 வீடுகள் பாதிக்கப்பட்டுள்ளன. மேலும் கனமழையால் மாயாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தெப்பக்காட்டில் உள்ள தரைப்பாலம் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. இதனால் மசினகுடி வழியாக உதகை மைசூர் இடையேயான போக்குவரத்திற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் தொட்டபெட்டா மலைச்சிகரம் மற்றும் பைன் ஃபாரஸ்ட் சுற்றுலா தலம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. கூடலூர் அருகே குற்றிமுச்சி பகுதியில் தரைப்பாலம் நீரில் மூழ்கியுள்ளது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. உதகையிலிருந்து சரவணன்.
ஆடி மாதம் முதல் நாளான இன்று தேங்காய் சுடும் திருவிழா சேலத்தில் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. தீமைகள் விலகி நன்மைகள் பெருகிட வேண்டி இந்த திருவிழா கொண்டாடப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஆண்டாண்டு காலமாக பாரம்பரியத்தை கடைபிடிக்கும் வகையில் சேலம் மாவட்டத்தில் ஆடி மாத பிறப்பன்று தேங்காய் சுடும் பண்டிகை திருவிழா போல கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி இன்று தேங்காய் சுடும் திருவிழா உற்சாகத்துடன் வீடுகள் தோறும் கொண்டாடப்பட்டது. ஒரு குறிப்பிட்ட பக்குவத்தில் தேங்காய் சுடப்பட்ட பின் அதை அருகிலுள்ள பிள்ளையார் கோவில்களுக்கு எடுத்துச் சென்று வழிபடுவதும், பின்னர் தேங்காயை வீட்டுக்கு எடுத்து வந்து அதை உடைத்து உள்ளே இருந்த கலவை உணவை உற்றார் உறவினர்களுடன் உண்டு மகிழ்வது வழக்கமாக நடைபெற்று வருகிறது. இப்படி நெருப்பில் பக்குவப்பட்ட தேங்காயும் அதனுள்ளே இருக்கும் பூரணம் போல வாழ்க்கை அமையும் என பொதுமக்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர். சேலம் மாவட்டம் அமானி கொண்டலாம்பட்டி பகுதியிலிருந்து ஜி விஜயகுமார்.
மாவட்டச் செய்திகள். சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள அரசுப் பள்ளிகளில் பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு கையடக்க கணினி வழங்கப்பட்டுள்ளதாக ஆட்சியர் திருமதி ஆஷா அஜித் கூறியுள்ளார். தூத்துக்குடி மாவட்டத்தில் கூட்டுறவு கொள்கை விழிப்புணர்வு பேரணியை ஆட்சியர் திரு லட்சுமிபதி தொடங்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள கிறிஸ்தவ தேவாலயங்களில் பணிபுரிவோர் நல வாரியங்களில் சேர்ந்து பயன்பெறுமாறு ஆட்சியர் திருமதி சரயு கேட்டுக் கொண்டுள்ளார். நீலகிரி மாவட்ட ஆட்சியராக திருமதி லட்சுமி பவ்யா டன்னீரு இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். சென்னை மாநகராட்சி ஆணையராக திரு குமரகுருபரன் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு அருவியில் சுற்றுலாப் பயணிகள் குளிக்க இன்று முதல் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். உலக ஜூனியர் ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஷௌரியா பவா வெண்கலப் பதக்கம் வென்றார். அமெரிக்காவின் ஹூஸ்டனில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசை பட்டியலின் பேட்டிங் பிரிவில் இந்தியாவின் ஹர்மன்பிரீத் கவுர் 12வது இடத்திற்கும் ஷெஃபாலி வர்மா 15வது இடத்திற்கும் முன்னேறியுள்ளனர். சுவிஸ் ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி பிரான்சின் அல்பெனோ ஒலிவெட் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்த இணை 6-4, 6-4 என்ற செட் கணக்கில் பொலிவியாவின் போரிஸ் ஏரியாஸ், ஃபெட்ரிகோ ஜெபலோஸ் இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மருந்து உற்பத்தியில் ஈடுபட்டுள்ள சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. தமிழகத்தின் பாதுகாப்பு சூழல் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷாவை சந்தித்து ஆலோசித்ததாக ஆளுநர் திரு RN Ravi தெரிவித்துள்ளார். தஞ்சாவூர் மாவட்டத்தில் இன்று நேரிட்ட சாலை விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 2 லட்சம் ரூபாய் நிதியுதவியை மாநில அரசு அறிவித்துள்ளது. வங்கக்கடலில் நாளை மறுநாள் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப்பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலக ஜூனியர் ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஷௌரியா பவா வெண்கலப் பதக்கம் வென்றார். செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.